Hi friends, welcome to my channel momammadiy. உங்களுக்கு இந்த மாதிரி ஒயர்ஸ் தேவைப்பட்டால் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி கேளுங்க.
இது வரைக்கும் momammadiy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோவுக்கு கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணால் அதில் ஆல்ங்கிற ஆப்ஷன் வரும். அதை டச் பண்ணிங்கன்னா நான் போடுற லேட்டஸ்ட் வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு உடனுக்குடனே வரும்.
இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு lunchbox wirekoodai தான் பார்க்க போகிறோம். இது நார்மல் not base போட்டு மேலே கிராஸாக பின்னிருக்கிறேன். இதுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்கேலில் 7 அடியில் 20 ஒயர் எடுத்து ரன்னிங் ஒயரை வச்சு ஜாயின் பண்ணியிருக்கிறேன். இதில் 8 அடிபாகம் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு போட்ட ரன்னிங் ஒயரில் வச்சு அளந்து மேலே வந்து 3 லைன், அடிபாகம் 4 லைன், மொத்தம் 8 லைன் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கப்புறம் இடது பக்கமாக விட்டுருக்க ரன்னிங் ஒயர் வச்சு அளந்து நம்ம 4 நாளாக பிரித்து பின்னணும். இது நம்ம அடிபாகம் நார்மல் not தான் போட போகிறோம். போட்டுட்டு மேலே போடுறோம். அடிபாகம் போடுறதுக்கே ஒரு ரோல் கரெக்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இடது பக்கமாக இருக்கிற ஒயர் அளந்து இந்த 4 முடிச்சுலையும் நம்ம ஒவ்வொரு லைன் போடணும், ஒவ்வொரு முடிச்சு போடணும். இந்த அடிபாகம் போடும்போது நீங்கள் கொஞ்சம் டைட்டாகவே போட்டுக்கிட்டு வரணும். இப்போ ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ண ஒயரை முடிச்சு போட்டு வச்சுக்கிடுங்க. அதுக்கடுத்து இன்னும் 3 முடிச்சு போடணும். இந்த கூடை வந்து லஞ்ச் பாக்ஸ் கூடைக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி கூடை வந்து நான் ஒரு ரோல்ல இருந்து 5 ரோல் வரை போட்டிருக்கேன். அதனால உங்களுக்கு அடிபாகம் போடுறது உங்களுக்கு போடலை, ஏன்னா வீடியோ ரொம்ப நீளமாக இருக்கும். உங்களுக்கு அடிபாகம் போட தெரியலன்னா நான் லிங்க் தரேன், அதை பார்த்து பிகினர்ஸ் போட்டுக்கிடுங்க. இது ரொம்ப ஈஸியாக பின்னக்கூடிய நார்மல் not கூட தான். இப்போ 4 முடிச்சும் நம்ம பின்னிட்டோம். அதுக்கடுத்து நம்ம இடது பக்கம் விட்டுருக்க ஒயரை வச்சே அளந்து நம்ம கட் பண்ணிடணும். நான் பிளாக் கலர் ஒயர் எடுத்திருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்சமான கலர் ஏதாவது எடுத்துக்கிடுங்க. இடது பக்கமாக விட்டுருக்க ரன்னிங் ஒயரை கட் பண்ணிடலாம். அதே அளவாக அளந்து கட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் இந்த ஒயரை வச்சே அளந்து இன்னும் ஒரு 4, நம்ம 4 நாளாக தான் பிரித்து நம்ம பின்னணும்.
இந்த மாதிரி ஒயர்ஸ், பீட்ஸ், டியூப் எதுவும் தேவைப்பட்டால் என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி கேளுங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் 9342725935. இந்த நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணி கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஒயர்ஸோட ரேட்டு, பீட்ஸோட ரேட்டு எல்லாமே சொல்லுவேன். நீங்கள் கமெண்ட்ஸில் ரேட்டு கேட்காதீங்க. கொரியர் மூலமாக அனுப்பி வைப்போம். ஆன்லைன் பேமெண்ட் தான், கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் கிடையாது. நிறைய சிஸ்டர்ஸ் வாங்கிக்கிட்டு இருக்கீங்க, ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டும் நீங்கள் மெசேஜ் பண்ணி கேளுங்க. நீங்கள் மெசேஜ் பண்ணும்போதே நான் எல்லாமே டீட்டெயிலாக சொல்லிடுவேன். இப்போ 4 நாளாக நம்ம பிரித்து பண்ணுறோம். இதில் வந்து 5 ஒயர் சேர்க்க வேண்டியது இருக்கும். இப்போ 4 முடிச்சு போட்டுட்டேன். இதையும் நம்ம இந்த ஒயரை வச்சு அளந்து நம்ம கட் பண்ணிடலாம். இதே மாதிரியே ஒவ்வொரு ஒயரையும் ஜாயின் பண்ணணும். இந்த பக்கத்தில் 5 ஒயர் ஜாயின் பண்ண வேண்டியது இருக்கும். ஒரு பக்கம் 5 ஒயர் ஜாயின் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி அடி பக்கத்துலேயும் 5 ஒயர், ரெண்டு பக்கமும் 2 2 ஒயர், மொத்தம் வந்து 14 ஒயர் நான் ஜாயின் பண்ணியிருக்கிறேன். அதுக்கப்புறம் கார்னர் திருப்புறது எப்படி அப்படிங்கிறத காட்டுறேன். இப்போ நம்ம 2 ஒயரை ஜாயின் பண்ணியிருக்கோம். அந்த 2 ஒயரையும் எடுத்து மேலே ஒரு 4 ஜாயின் பண்ணியிருக்கோம். அந்த ஒயரையும் இடது பக்கமாக ஜாயின் பண்ணியிருக்கிற ஒயரை ரெண்டையும் சேர்த்து ஒரு முடிச்சு போடணும். இதுதான் இந்த கூடையில் கார்னர் திருப்புறது. இது கார்னர் திருப்புறது ஒன்றும் ஸ்பெஷல் கிடையாது, ஈஸி. இப்போ ஒரு கார்னர் நம்ம திருப்பிட்டோம். அதுக்கடுத்து இன்னும் ஒரு கார்னர் வலது பக்கமாக அதே மாதிரி 2 ஒயர் வருது, அதுலேயே நம்ம சேர்த்து ஒரு முடிச்சு போடணும். இது ரெண்டாவது கார்னர். இதே மாதிரி அடி பக்கத்துலேயும் 2 கார்னர் திருப்பிக்கிடுங்க. இப்போ 2 கார்னரும் பின்னியாச்சு. அதுக்கடுத்து நம்ம ரெண்டு ரெண்டாக நம்ம வெட்டியிருக்கோம். நடுவில் ஒவ்வொரு ஒயராக ஜாயின் பண்ணிட்டு விட்டுருக்கோம். அதையும் ரெண்டு ரெண்டாக ஒயரை சேர்த்து நம்ம கிராஸாக நாட் போடணும். நம்ம எங்கெங்கே நம்ம 4 நாளாக பிரித்து நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோமோ அதை எல்லாமே ரெண்டு ரெண்டு ஒயராக சேர்த்து நம்ம ஜாயின் பண்ணிக்கிடணும். இந்த மாதிரி எல்லா ஒயரையும் நான் ஜாயின் பண்ணிட்டேன். இந்த மாதிரி வரும். அதுக்கடுத்து எப்படி பின்னுறது அப்படிங்கிறது காட்டுறேன். இப்போ ஃபஸ்ட்டு கார்னர் திருப்பின நாட்டை விட்டுருங்க. நடுவில் நம்ம 4 not first சேர்த்ததில் நடுவில் உள்ள 2 ஒயரையும் சேர்த்து ஒரு நாட் போடுங்க. நடுவில் மட்டும் 2 ஒயரை எடுத்துக்கிடணும்.
எடுத்து ஒரு முடிச்சு போட்டு வச்சுக்கிடுங்க. நம்ம ஃபஸ்ட்டு 4 நாளாக சேர்த்தோம், அதில் உள்ள நடுவில் உள்ள 2 இப்போ முடிச்சு போட்டுக்கிடுங்க. இந்த மாதிரி முடிச்சு போட்டுக்கிடணும். இப்போ அதுக்கடுத்து இந்த 4 முடிச்சு வருது, இதில் நடுவில் உள்ள 2. இப்படியே ஒவ்வொரு 4 ஒயர்லையும் நடுவில் உள்ள 2 ஒயரை ஜாயின் பண்ணுங்க. அப்போ தான் அது முக்கோணமாக குமிழ் மாதிரி வரும் அடிபாகத்தில். அது பார்க்குறதுக்கும் நல்லா அழகாக இருக்கும். இப்போ இதில் டைட்டாக போட்டுக்கிட்டு வரணும். ஒவ்வொரு லைனை ஃபுல்லாகவே நீங்கள் பின்னிக்கிடுங்க இந்த மாதிரி. இப்படியே நடுவில் உள்ள ரெண்டு ரெண்டு ஒயராக எடுத்து நம்ம பின்னிடலாம். இப்போ எல்லாத்துலேயுமே நான் ரெண்டு ரெண்டாக எடுத்து பின்னிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம கிராஸாக போடணும். பக்கத்தில் இருக்கிற ஒயரை எடுத்து இந்த மாதிரி கிராஸாக போட்டுக்கிட்டு வாங்க. கிராஸாக எங்கெங்கே வருதோ அங்கே போடணும். நேராக பக்கத்தில் இருக்கிற ஒயரை நம்ம பின்னக்கூடாது. இந்த மாதிரி இன்ட்டு மாதிரி வரும், அதில் ஒரு நாட் போடணும். இப்படியே தான் மேலே வர பின்னணும். இந்த மாதிரி இன்ட்டு மாதிரி வரும். அடிப்பக்கமும் இந்த மாதிரி குமிழ் மாதிரி வரும். 5 குமிழ் மாதிரி வருது பாருங்க. ஏன்னா நம்ம 20 ஒயர் 20 நாட்டு 5ஆக பிரிச்சிருக்கோம், அதனால 5 குமிழ் மாதிரி வரும். இப்படியே மேலே கிராஸாகவே நம்ம பின்னிக்கிட்டு வரணும். நீங்கள் ஒரே பக்கமாக கூட பின்னலாம். இந்த மாதிரி நான் ஒரே பக்கமாக பின்னிக்கிட்டு இருக்கேன். ஒரே பக்கமாக பின்னிட்டு அதுக்கப்புறம் 2 சைட்லேயும் பின்னலாம். மேலே வர இப்படியே தான் கொண்டு போகணும். இப்போ நான் ஒரே பக்கமாக பின்னியிருக்கேன், சைட்லேயும் இந்த மாதிரி பின்னியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு இப்படி பிடிக்கல அப்படின்னா ஒவ்வொரு லைனாகவே நீங்கள் பின்னிக்கிட்டு வரலாம். இந்த மாதிரியே மேலே வர பின்னணும். நான் பின்னிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ மேலே வர நான் பின்னிட்டேன். இந்த கார்னர்லேருந்து 24 முடிச்சு வந்திருக்கு கிராஸாக எண்ணும்போது. இதை வந்து நம்ம சொருகிறது வந்து நார்மல் not கூடைக்கு சொருகிற மாதிரி சொருகிக்கிடலாம். இப்போ நான் கூடையை திருப்பி மூணாவது முடிச்சில் நான் சொருகிறேன். சொருகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ கூடையை திருப்பி நான் சொருகி இருக்கிறேன். இந்த 2 முடிச்சு மட்டும் நான் வச்சுருக்கேன். அது எப்படி சொருகிறது அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். இந்த மாதிரி ஒரு லைன் வந்து மடங்கி இருக்கணும்.
இந்த மாதிரி ஒரு லைனை மடக்கிடுங்க. மடக்கி இடது பக்கமாக வர்ற ஒயர்லேருந்து மூணாவது நாட்டில் அப்படியே சொருகணும். அதே மாதிரி வலது பக்கம் வர்ற ஒயர்லேயும் மூணாவது முடிச்சில் சொருகணும். சொருகி எந்த அளவு ஒயர் இருக்கோ அந்த அளவு அடிப்பக்கம் வர சொருகிடலாம். இந்த மாதிரி ஒரு லைன் வந்து உங்களுக்கு மடங்கிடணும். நம்ம நார்மல் not கூடைக்கு சொருகிற மாதிரி சொருகணும். இந்த மாதிரி டைட்டாக இழுத்து சொருகிக்கிடுங்க. இந்த மாதிரி கிராஸாகவே போகணும். ஃபுல்லாக இந்த மாதிரி சொருகிக்கிடுங்க. சொருகிட்டு அடிபாகத்தில் உள்ள ஒயரை கட் பண்ணி திருப்பிக்கிடலாம் கூடையை. நீங்கள் கூடையை திருப்பி சொருகும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அடிபாகம் இந்த மாதிரி இருக்கும். கூடை வந்து நல்லா அகலமாகவே இருக்குது. கைப்பிடி எப்படி போட்டேங்கிறத உங்களுக்கு நான் காட்டுறேன். நான் இதுக்கு வந்து ரெடிமேட் கைப்பிடி தான் நான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கைப்பிடி எடுத்து ஒரு 4 அடி ஒயர் எடுத்திருக்கேன். இதை நடுப்பக்கம் கரெக்டாக வச்சுக்கிடுங்க. வச்சு 4 அடி ஒயர் வச்சு சுற்றி இருக்கேன். சுற்றி சொருகிக்கிடுங்க டைட்டாக. இந்த மாதிரி சுற்றி சொருகியிருக்கிறேன். நீங்கள் வேறு கைப்பிடி வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கூடையை அழகுபடுத்த இந்த மாதிரி ஃப்ளவர்ஸ் எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி பெரிய ஃப்ளவர், சின்னதாக உள்ள ஃப்ளவர்ஸ் எடுத்துருக்கிறேன். எடுத்து இந்த மாதிரி பீட்ஸ் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கொஞ்சமாக ஃபிஷ் ஒயர் எடுத்துக்கிடுங்க. நான் இந்த பேக்கெல்லாம் பின்னுற இந்த பாசி தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஃபிஷ் ஒயரை ஊசியில் சொருகிக்கிடலாம். இந்த மாதிரி ஒயர் எடுத்திருக்கேன். எடுத்து ஊசியில் வச்சு இந்த பூ மேலேயும் ஒரு பாசி வச்சு சுற்றிலும் நம்ம சொருகிடலாம். சொருகி இதுலேயே நம்ம தச்சிடலாம். இந்த மாதிரி ரவுண்டாக எந்த அளவுக்கு பூ வைக்கணுமோ அதே மாதிரி பூ வச்சு தச்சுக்கிடலாம். இதில் மொத்தம் வந்து 9 பூ வச்சுருக்கிறேன். இந்த சின்னதாக உள்ள ஃப்ளவர் 9 வச்சுருக்கேன். நடுவில் வந்து ஒயிட் கலர் பெரிய பூ வச்சுருக்கேன். இந்த மாதிரி வச்சு டைட்டாக நீங்கள் நரம்பு வச்சு தச்சுக்கிடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for watching.